சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 11 ஆண்டுகளாக இயக்கம் ஒரு வழியாக முடிவுக்கு வருகிறது. உயர்கிறது pension தொகையா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓய்வூதியதாரர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த மிகப்பெரிய சலுகையை 11 ஆண்டுகளுக்கு பின் மத்திய அரசு வெளியிட உள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO EPS 95 திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை ரூபாய் 1000-இலிருந்து ரூபாய் 2500ஆக உயர்த்துவது குறித்து விவாதிக்க உள்ளது. இந்த முக்கிய விவாதம் பெங்களூருவில் அக்டோபர் 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ள மத்திய அறங்காவலர் குழு, அதாவது CBT கூட்டத்தில் நடைபெற உள்ளது. அதன்படி குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வுக்கான முன்மொழிவு இக்கூட்டத்தில் பரிசீலிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் 1000 குறைந்தபட்ச ஓய்வூதியமா? தற்போதைய 1000 குறைந்தபட்ச ஓய்வூதியம் 2014இல் நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பிறகு எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. வாழ்க்கை செலவு மற்றும் பணவீக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பல தொழிற்சங்கங்கள் பல ஆண்டுகளாக கணிசமான உயர்வுக்கு கோரி வருகின்றன. ரூபாய் 1000 என்பது வாழ்வதற்கு போதுமானதல்ல என்று வாதிடுகின்றன. சில தொழிற்சங்கங்கள் ஓய்வூதியத்தை ரூபாய் 7500ஆக உயர்த்த வேண்டும் என்று கோரினாலும் EPFO வாரியம் ரூபாய் 2500ஆக உயர்த்தும் மிதமான திருத்தத்தை பரிசீலிக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இறுதி முடிவு அரசு ஒப்புதலுக்கு பிறகே அமலுக்கு வரும். அதன்படி EPS திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெற குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் தொடர்ச்சியான சேவை முடித்து 58 வயதை எட்டியவர்கள் தகுதி பெறுவார்கள். சேவையில் இருந்து முன்கூட்டியே விலகுபவர்கள் தங்கள் திரட்டப்பட்ட ஓய்வூதியத்தை திரும்ப பெறலாம் அல்லது குறைக்கப்பட்ட ஓய்வூதியத்தை பெற தேர்வு செய்யலாம். ஓய்வூதிய உயர்வு தவிர CBT கூட்டத்தில் EPFO 3.0 திட்டமும் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும். இந்த லட்சிய திட்டம் EPFO அமைப்பை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கவும் காகிதமில்லா அமைப்பாக மாற்றவும் நோக்கமாக கொண்டுள்ளது. ATM வழியாக PF பணத்தை நேரடியாக எடுப்பது, UPI மூலம் உடனடி பணத்தை பெறுவது, விரைவான தீர்வு, ஆன்லைன் இறப்பு உரிமை குரல்களை செயல்படுத்துதல் மற்றும் தானியங்கி தரவு ஒருங்கிணைப்பு ஆகியவை இதில் அடங்கும். இந்த திட்டம் அடுத்த ஆண்டு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வு மட்டுமின்றி முதலீட்டு கொள்கைகள், நிதி கட்டமைப்புகள் மற்றும் டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் குறித்தும் விவாதிக்கப்படும். இது அங்கீகரிக்கப்பட்டால் லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட நிதி உதவி கிடைக்கும். நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் இந்த முடிவு எடுக்கப்படலாம் என்பதால் அக்டோபர் 10, 11ஆம் தேதி நடைபெறவுள்ள கூட்டத்தின் மீது அனைவரும் கவனம் செலுத்தி வருகின்றனர். மேலும் EPFOவில் தற்போது சில மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. இனி PF பணத்தை ATM மூலம் எளிதாக எடுக்க முடியும். தற்போதுள்ள சிக்கலான முறையை தவிர்த்து ATM மூலம் பணம் எடுக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம், அதாவது EPFO, அதன் உறுப்பினர்களுக்கு பல முக்கிய மாற்றங்களை அறிமுகப்படுத்தி உள்ளது. இந்த அறிவிப்புகள் வருங்கால வைப்பு நிதி, அதாவது PF விவரங்களை அணுகுவதையும் PF கணக்குகளை மாற்றுவதையும் எளிதாக்குகின்றன. இத்தனை காலமாக EPFO பக்கத்தை அணுகுவது கடினமாக இருந்தது. அப்படியே உள்ளே சென்றாலும் பல சேவைகளை பெற முடியாது. பெரும்பாலும் EPFO பக்கம் இயங்காமல் இருக்கும். EPFO அவ்வளவு எளிதாக அணுகக்கூடியதாக இல்லை.
இதைதான் மாற்றும் வகையில் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளனர். முக்கியமாக பாஸ்புக் லைட் சேவை மூலம் pf இருப்பை விரைவாக சரிபார்க்க முடியும். அத்துடன் வேலை மாறுபவர்களுக்கு அத்தியாவசியமான அனெக்ஷர் கே பரிமாற்ற சான்றிதழை ஆன்லைனில் அணுகும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் வெளிப்படைத்தன்மையை அதிகரித்து புகார்களை குறைத்து pf தகவல்களை பெறுவதை எளிமையாக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.